15 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ஐயா ஸ்ரீ கைவி அவர்கள் இங்க வந்திருக்காங்க. இது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ரொம்ப அர்த்தமான பேச்சு பேசினாக்கா அதுல நான் மயங்கிடுவேன், அவங்களுக்கு அடிமை ஆயிடுவேன். அன்பா வைரத்ன சபாபதி, பேராசிரியர் ராமன் இவர்களுக்கு அப்பாரமா முழுமையான ஒரு பேச்சை இன்னைக்கு தான் கேட்டேன். அந்த பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டினத்தாருக்கு போறாரு, வள்ளலாருக்கு போறாரு, பாம்பன் சாமிக்கு வந்தாரு, திருமந்திரத்துக்கு போனாரு, தொடாத சப்ஜெக்டே இல்லை. அதாவது ஒரு என்சைக்ளோபீடியான்வாங்க, அது மாதிரி ஒரு மொத்தமா சேர்ந்தவர் இவர். நான் டிவில தான் இவரோட இதுல பார்த்திருக்கேன். இன்னைக்கு குரான் பேசுவாரு, பைபிளை பத்தி பேசுவாரு,
இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் கல்வி கல்லூரில் நான் மெம்பர்.
பாருங்க.
ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் நியூ டெஸ்ட்மெண்ட் பேசுவேன், சம்மபதம் பேசுவேன், கான்ஃபூஷியஸ் மதம் பேசுவேன், தாவோயிசம் பேசுவேன். எங்க அப்பா கேட்டாரு, அவர் பாகவதர், ஏன் இதெல்லாம் கத்துக்கணும்னு. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நீ யாரு, நான் தான் இந்துன்னு.
இதான் இதுக்காகத்தான் இவரை நான் வந்து, ஆமா, நான் ரொம்ப ரசிச்சேன் இன்னைக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உண்மையை சொல்றேன், சாப்பிட்டுட்டு வரலாமான்னு பார்த்தேன், எனக்கு பசியெல்லாம் போயிடுச்சு. இது உண்மை, இது உண்மை, உண்மை. அதாவது கடைசியா நம்ம சாமியாண்ட வரும்போது ஒரு விஷயம் சொன்னாருங்க பாருங்க, அதை மாத்திரம் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணிடுறேன். பஞ்சாமிர்த வண்ணம் பாடும்போது நான் அழுவேன்னாங்க, முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளவுதாங்க. அழுதால் உன்னை பெறலாமேனார் மாணிக்க வாசகர். இவர் எப்போ அதெல்லாம் பெற்று விட்டார். எப்ப வந்து நான் பஞ்சாமிர்த வண்ணத்துக்கு அழுகன்னாரோ பாருங்க, சுவாமிகள் சொல்றாரு, இதை எங்கெல்லாம் வந்து இன்னோசையுடன் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் நான் இருப்பாரு. ஆக அந்த மயூர வாகனம் இவருக்குள்ளதான் இருக்காரு.
டிவியில போடுவேன், டிவியில போடுவேன். டி எல் மகாராஜன் அப்படின்னு ஓனர் என்ன
அதுதான் வரணும். இவர் சொன்ன திருமந்திரத்திலிருந்தே இவருக்கு நான் ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புறேன். இவர் சொல்லி என்ன ரொம்ப கலறி விட்டாரு. திருமந்திரம் சொல்லுதுங்க, தயவு செய்து எல்லாம் கேட்கணும். இலை தொட்டு பூ பறித்து என்றைக்கென்றெண்ணி மலர் தொட்டு கொண்டேன் வரும் புனல் காணேன். என்னென்னமோ செய்யறையா, தண்ணி வரலையா கண்ணில், அப்புறம் என்ன பூஜை அது? இவர் என்ன பண்ணாரா? பஞ்சாமிர்த வண்ணம் பாடினாரு, அழுதாரு, முடிஞ்சு போச்சு. முருகன் அவரும் ஐக்கியமாயிட்டாங்க அன்னைக்கு. எப்பேற்பட்ட வார்த்தை, தலை தொட்டு கொண்டேன், அதெல்லாம் வேணாம், அதுக்கப்புறம் நிறைய விஷயம் தான் இருக்கும். ஆமா, அதே மாதிரி இந்த மயூரவாகன சேவன விழாவுல ரொம்ப ரொம்ப ஒரு சொன்ன மாதிரி ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது இந்த ஒரு 100வது பௌர்ணமின்றதுக்காக இல்ல.
ராமன் கூட வந்து பேசினார் அவரு. சப்ஜெக்ட வந்து அதை எப்படி சொல்லணும், எந்த நேரத்துல சொல்லணும், அவ்வளவு அற்புதமா இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே கலந்து ஒரு அற்புதமான நமக்கு ஒரு செவிக்கு உணவு வழங்கியிருக்காரு. அவர்கள் சொன்னார், நமக்கு இந்த சண்முக கவசத்தை ஹைலைட் பண்றது தான் இந்த விழா. கால் முறிவு ஏற்பட்டதை ஒரே ஒரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த ஒண்ணு மாத்திரம் சொல்லிடுறேன். சுவாமிகள் அசோகசால வாசத்துல இதை பத்தி சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சதான், தினம் நான் சொல்றேன் அந்த 4 வரையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. மூவரே சண்முக கவசம் சொல்லும் நாவராயனர் தத்தமின் நன்னியம் மூவருள்ளும் முன்னா மல்லி கேணியான் முன்னிருக்கிறார். மாவுரம் கொடு நீடு வழங்கினான். சாதாரணமா ஒரு உரம் ஓடல்ல, மாவுரம் கொடு நீடு வழங்கினான். சாமி எழுதுனதை சாமி அங்க ஜிஹெச்ல படிக்கல.
அம்மா, கோவலர் பதிகம்னு ஒண்ணு இருக்கு. தேயில் தோழி பங்கன் விடமண்ட கண்டன் மிக நல்ல வீணை தேடி மாசர சிங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசர நல்ல நல்ல அடியார். சரி, இது நாடகத்துல எழுது. எங்க எழுதுன்னு சால் திறவாயின்னு திறந்தாங்க. இவன் அப்புறம் போய் இவன் 10 பாட்டு பாடினா திறக்கல. இது அப்பர் 11 பாட்டுக்கு திறந்தான். கும்பிட்டு வந்தவொடனே ஞான சம்பந்தர் ஒரே பாட்டு கதவு முட்டான். அதுக்கு நான் எழுதின அடியன் நாடகத்துல, பிள்ளாய் 10 பாடல் பாடினேன், மனம் திறக்கவில்லை, ஒரு பாடல் போட்டுவிடும். ஞான சம்பந்தர் எழுதின, ஐயனே 10 பாடலுக்கு பரமன் தன்னை நீ மறந்திருந்தான், என் ஒரு பாடலே போதுமடா உன் பாட்டு என்று தாளிட்டுக் கொண்டான். அப்புறம் தான் இவர் போறாரு. வேறு தோழி பங்கு நாள் என்ன செய்யும்? சரி, அவர் என்ன சொன்னாரு? ரெண்டாவது, என்பது கொம்புடாமை விமான பங்கு எழுதேறி ஏழையுடனே பொன்பதி மத்தமாலை பொன்சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் 9 1 7 18 6 உடனாய நாள் காவிதான். என்ன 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 கூட்டு என்ன என்ன கூட்டு என்ன எண்ணிக்கை வருது? 9 1 7 7 எவ்வளவு? 18 6 எவ்வளவு ஆச்சு? 41. 41 எங்க இருக்குது? மண்டல பூஜையில் இருக்கு. லாஸ்டா சொல்றாரு, சேனமல் குளிக்காத வில சென்னல் சென்னி வில செம்பனும் திகழ நான்கு ஆதி ஆய பிரமா பரசு மறை ஞான ஞான முனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரே வந்து நலியாத வண்ணம் இருக்கு. அதுதான் இவர் எல்லாத்தையும் சொல்லி சாமி சொன்னது. ஃபுல் ஜூஸ் பஞ்சாமிர்தம்.